அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் சிவில் ஐடி வைத்திருப்பவர்களுக்கு the public authority for civil இன்ஃபர்மேஷனின் அதிரடி உத்தரவு மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் புதிய பாஸ்போர்ட் மற்றும் பாஸ்போர்ட் ரினியூவல் செய்ய புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அடுத்து kuwait வரும் ஹவுஸ் டிரைவர் ஹத்தாமா எச்சரிக்கை, 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்த குற்றவியல் நீதிமன்றம். அடுத்து குவைத்துக்கு புதிய இந்திய தூதர் அறிவிப்பு. அடுத்து ஃபாஹிலில் சிக்கிய கள்ளசாராய கும்பல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய குற்றவியல் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சட்டவிரோதமாக சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ் ப்ரூஃபை போலியாக தயார் செய்து விநியோகம் செய்து வந்தவனை அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் கைதான நபரின் புகைப்படத்தையும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. கைதான நபர் அரபு நாட்டை சேர்ந்த குடிமகன் என்ற தகவலையும் மட்டும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவன் ஒவ்வொரு வெளிநாட்டவர்களிடமிருந்து 180 kuwait தினார் வரை லஞ்சம் பெற்றுக்கொண்டு போலி முகவரிகளை தயாரித்து விற்று வந்துள்ளான். இவனிடமிருந்து ஏராளமான போலி முத்திரைகள் மற்றும் ஆவணங்களை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. மேலும் இவன் யார் யாருக்கெல்லாம் போலியான அட்ரஸ் ப்ரூஃபை தயாரித்து விற்றுள்ளானோ அவர்களின் அட்ரஸ் ப்ரூஃபை அதிரடியாக ரத்து செய்ய த பேசி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதனால குவைத்தில் உள்ள நம்பாளுங்க லஞ்சம் கொடுத்து போலியான அட்ரஸை ப்ரூஃபை வாங்காதீங்க. பிடிபட்டால் அட்ரஸுக்கு அட்ரஸும் போச்சு, பணமும் போச்சு. அடுத்த தகவல், குவைத்திற்கு காதிம் விசாவில் ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய், தப்பா, ஹத்தமா வீட்டு வேலைக்கு செல்லும் நம்பாளுங்க நல்ல வீடா நல்ல முதலாளியான்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் குவைத்துக்கு வீட்டு வேலைக்கு போங்க. குவைத்தில் பல நல்ல வீடுகளும் இருந்தாலும் சில மென்டல் வீடுகளும் இருக்கத்தான் செய்யுது. தொழிலாளர்களை மாடு மாதிரி வேலை வாங்கும் வீடு, சம்பளம் கொடுக்காத வீடு, லீவு கொடுக்காத வீடு, இப்படி பல மோசமான அரபி வீடுகளும் குவைத்தில் இருக்கு. அரபு நியூஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சாத் அப்துல்லா ஏரியாவில் வீட்டு வேலைக்காக வந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த தஃப்னியா நக்லபான் என்ற பெண்ணை அரபி முதலாளி கொலை செய்து தோட்டத்தில் புதைத்துள்ளான். இதற்கு 3 பேர் உடந்தையாக இருந்துள்ளார்கள். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நடந்துள்ளது. இப்போதான் குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் குவைத்தி குடிமகனுக்கு 14 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. அதனால குவைத்திற்கு காதிம் விசாவில் வரும் ஆண்கள் பெண்கள் நல்ல அரபி வீடானு விசாரிச்சுட்டு வாங்க. அடுத்த தகவல், kuwait நாட்டிற்கான புதிய இந்திய தூதராக திருமதி பிரதிமா திரிபாதி அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் பிரமிதா திரிபாதி அவர்களுக்கு இந்திய தூதருக்கான நியமன கடிதத்தை வழங்கினார்கள். இதன் மூலம் திருமதி பிரதிமா திரிபாதி அவர்கள் kuwait நாட்டின் புதிய தூதராக பணியை மேற்கொள்ள உள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களும் வருகின்ற அக்டோபர் 17, 2025 வெள்ளிக்கிழமை முதல் ஃபாஹில், ஜெலிப்ஷே, kuwait சிட்டி மற்றும் ஜஹராவில் உள்ள 4 இந்திய தூதரக விண்ணப்ப மையங்களில் பாஸ்போர்ட் பெற மற்றும் ரினியூவல் செய்ய புதிய போர்ட்டலில் நிரப்பப்பட்ட பாஸ்போர்ட் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை நினைவில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பழைய போர்ட்டலில் நிரப்பப்பட்ட அப்ளிகேஷன்கள் அக்டோபர் 17ஆம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், நம்ம ஊரில் தான் சாராயம் குடிச்சு நாசமாக போறான்னு குவைத்துக்கு அனுப்பி திருந்தி ஒரு மனுஷனாக வருவான்னு குவைத்துக்கு அனுப்புனா குவைத்திலையும் வந்து கள்ளசாராயம் தயாரித்து விற்பனை செய்கிறான் சிலர். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி ஃபாஹில் ஏரியாவின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் குவைத்தின் பலதியா இணைந்து நடத்திய செக்கிங் மூலம் வெளிநாட்டவர்களால் நடத்தப்பட்டு வந்த கள்ளசாராயம் தொழிற்சாலையை கண்டுபிடித்து சீல் வைத்துள்ளது. மேலும் அங்கிருந்து 97 கள்ளசாராய பேரல்கள் மற்றும் விற்பனைக்கு தயார் நிலையில் இருந்த சுமார் 450 கள்ளசாராய பாட்டில்கள் மற்றும் சாராயம் தயாரிக்க பயன்படும் உபகரணங்களை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். மேலும் இதில் யாரெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் இப்பதான் கள்ளசாராயம் குடித்து 23 பேர் வரை பலியானார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் கண் பார்வை பாதிப்பு, கிட்னி பாதிப்பு ஏற்பட்டது. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தும் கூட மனசாட்சியே இல்லாமல் கள்ளசாராயம் தயாரிக்கிறவனா என்னங்க சொல்றது? சாராயம் தயாரிக்கிறவன் அதை வாங்கி குடிக்கிறவனுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கினால் மட்டுமே கள்ளசாராயத்தால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறையும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 15,300 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,700 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 38 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 14,500 ரூபாய்க்கு ஜெசரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 29 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 19,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 39 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 12,200 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 25 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 52 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 31 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 286 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 980 ரூபாய் 48 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 783 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 38 தினார் 315 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.